அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDinfotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய பதிவில் நம்மளுடைய sdpay service மூலியமாக வேலட் 2வுக்கு எப்படி நீங்கள் அமௌண்ட் மாற்றுறது, அமௌண்ட்டு நீங்கள் செல்ஃபாக எப்படி லோட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நார்மலாக வேலட் 2 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, AEPS service மூலியமாக நீங்கள் கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய பணம் உங்களுடைய வேலட் 2வில் வந்து ஆட் ஆகும். சம்டைம் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ரீசார்ஜோ வேறு ஏதாவது ஒரு EB pillow கட்டணும், அந்த நேரத்தில் வேலட் 2வில் பணம் இல்லை, ஆனால் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, அதை எப்படி லோட் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ வந்து பார்க்கணும். ஏன்னா வேலட் 1க்கு லோட் பண்ணுறதுக்கான நம்ம வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். UPI மூலயமா நெட் பேங்கிங் மூலயமா லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். நெட் பேங்கிங் சம்மந்தமான இன்னும் கொஞ்சம் ஒர்க் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது, அது விரைவில் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ UPI மூலயமா இதில் வந்து வேலட் 1க்கு லோட் பண்ணலாம். ஆனால் வேலட் 1ங்கிறது ஒன்லி மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும்தான் யூஸ் ஆகக்கூடியது. ஆனால் வேலட் 2 அப்படிங்கிறது தான் ரீசார்ஜு, EB bill, மற்றபடி எல்லா விதமான சர்வீஸுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகக்கூடியது. இப்போ இதில் நீங்கள் வேலட் 2வில் அமௌண்ட் லோட் பண்ணுறதுக்கு உங்களுடைய QR கோடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதனால் முதல்ல QR code generate பண்ணணும். எப்படி ஜெனரேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரைட் சைட் டாப் கார்னரில் இந்த ரவுண்ட் லோகோ இருக்கும். இதை கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், ஷோ my QR அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். இதை போய் கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே இது மாதிரி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் QR code generate பண்ணலை அப்படிங்கிறதுக்கு தான் யூசர் அன்ரிஜிஸ்டர்ட் யூசர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. இப்போ ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அந்த கிளிக் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே அந்த UPI QR onboarding form ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான இந்த டீட்டெயில் அப்படிங்கிறது உங்களுடைய மை ப்ரொஃபைலில் போய் கிளிக் பண்ணி அதில் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் என்ன கொடுத்துருக்கோங்கிறத பார்த்து அது போல் போடுங்க. அந்த ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய இந்த மை ப்ரொஃபைலில் இருக்கும். இப்போ இதில் வந்து செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம வந்து இதை வந்து ஹைட் பண்ணியிருக்கோம். அந்த மை ப்ரொஃபைலில் நம்ம கொடுத்துருக்க மாதிரி ஃபஸ்ட் நேம்ங்கிறதுல என்ன கொடுத்துருக்கோம், லாஸ்ட் நேம்ங்கிறது என்ன கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதில் காட்டும். அதே போல் இந்த ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். அந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணும்பொழுது என்ன செய்றீங்கன்னா ப்ராப்பராக அது கொஞ்சம் கவனமாக ஃபில் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் ஃபார்ம் தான், ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம், அடுத்து உங்கள் ஷாப் நேம், பிஸ்னஸ் நேம் கேட்கும், ஷாப் நேம் கேட்கும், ரெண்டுத்தையும் ஒரே இதாக போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் நேம் அப்படிங்கிறதையும் ஷாப் நேம்ங்கிறதையும் ஒரே மாதிரி போட்டுருங்க. இதுதான் உங்களுடைய QR கோடில் உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஆகி வரக்கூடியது.
அடுத்தது வெர்ச்சுவல் அட்ரஸுக்கு உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. கீழே மொபைல் நம்பர், பேன் நம்பர் கொடுத்துட்டு இந்த ஃபீச் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆல்ரெடி ஆட் பண்ணிருக்கக்கூடிய அக்கௌண்ட் டீட்டெயில்ங்கிறது அதில் வந்து எடுத்துக்கும். ஒரு வாட்டி இது வந்து கன்ஃபர்மேஷனுக்காக பார்க்க சொல்லுவாங்க. கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ணிட்டா உங்களுக்கு இது மாதிரி இந்த ஸ்க்ரீன் வரும். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு வரும். யூசர் ஆன்போர்டிங் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்கள், you have been successfully ஆன்போர்டுன்னு சொல்லிட்டு வரும். கீழே உங்களுடைய QR code வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான QR code generate ஆகிடுச்சு. இப்போ இதில் உங்களுடைய ஷாப் நேம், நீங்கள் முன்னாடி இந்த ஃபார்மில் கொடுத்த ஷாப் நேம் வந்துடும். UPI ID வந்துருச்சு. இதுதான் உங்களுக்கான பர்சனல் QR code, உங்களுடைய ஷாப்க்கான QR code. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த QR கோடை யூஸ் பண்ணி ஒரு வேலெட்டுக்கு ஒரு டாப்அப்பும் பண்ணி பார்ப்போம். இப்போ வேலெட் 2வில் பாருங்கள், இப்போ 91 ரூபா 36 காசு நான் வச்சுருக்கேன் இந்த வேலெட் 2வில். இப்போ நம்ம இந்த வேலெட்டை டாப்அப் பண்ணி பார்ப்போம். ஒரு 10 ரூபா இதில் வந்து ஆட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம வந்து 10 ரூபா ஆட் பண்ணதுக்கு நம்மளுடைய QR code, அதாவது நீங்கள் எந்த யூஸ் பண்ணாலும், பேடிஎம் யூஸ் பண்ணாலும், பீம் ஆப் யூஸ் பண்ணாலும், கூகுள் பே, ஃபோன்பே, அமேசான் பே இன்றைக்கி வந்திருக்கு, எதுலேருந்து வேணாலும் நீங்கள் வந்து பேமெண்ட் இதில் வந்து கட்ட முடியும். அப்போ அதுக்கான அந்த QR code வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் உங்களோட கூகுள் பேவ்லேயோ இல்லை ஃபோன்பேவ்லேயோ நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்னுடைய ஃபோன்பேவ்லேருந்து நான் வந்து இப்போ வந்து ட்ரை பண்ண போகிறேன். இப்போ நம்ம இந்த QR கோடை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய ஷாப்பில் வச்சுக்கலாம். உங்களுடைய கஸ்டமர் வந்தால் கூட நீங்கள் இதுலேருந்து பேமெண்ட் நீங்கள் வாங்குறதுக்கான ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து உண்டு. நம்மளுடைய SDPayலேருந்து இந்த QR கோடுங்கிறது இமீடியட் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஜெனரேட் பண்ணித்தரோம். இது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு உங்களுடைய வேலட் 2க்கு அமௌண்ட்டு உங்களுக்கு டாப்அப் பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி நம்ம வேலட் 1க்கு UPI மூலிமா டாப்அப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் முன்னாடி கொடுத்துருக்கோம். அது ஒன்லி மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் தான் UPI மூலிமா டாப்அப் பண்ணக்கூடிய வேலட் 1க்கான டாப்அப் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது யூஸ் ஆகும். ஆனால் வேலட் 2க்கான அமௌண்ட்டுங்கிறது நீங்கள் எந்த சர்வீஸ் வேணாலும் செஞ்சுக்கலாம். ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், நீங்கள் வேறு EB bill கட்டுறதுனா கட்டிக்கலாம், நீங்கள் டிஸ்ட்ரிக்கு ரீசார்ஜ் பண்ணதான் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ நம்மளுடைய ஃபோன்பே மூலியமாக இப்போ நான் இந்த வந்து அமௌண்ட்டு ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ப்ராசஸ் இப்போ வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. கீழே பாருங்கள், இந்த டவுன்லோட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். டவுன்லோட் இந்த QR கோடை கீழே டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு இமேஜ் ஃபைலாக உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய ஷாப்பில் நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். இதுலேருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கஸ்டமர்கிட்டேருந்து நம்ம வந்து பேமெண்ட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனும் இதுலேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் என்ன செய்கிறேன், திரும்ப நம்மளுடைய ஐடி உள்ளே வரேன். ஐடி உள்ளே வந்து வேலட் 2வை ரீஃப்ரெஷ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அந்த 10 ரூபாங்கிறது ஆட் ஆகிடுச்சு. 101 ரூபா இப்போ வந்து வந்திருக்கு. இது போல் உங்களுடைய வேலட் 2க்கு நம்மளுடைய இந்த QR code use பண்ணி நீங்கள் இமீடியட்டாக வேலட் 2க்கு அமௌண்ட் டாப்அப் பண்ண முடியும்.
இதை நீங்கள் சர்வீஸுக்கு யூஸ் பண்ணலாம். ரீசார்ஜுக்கோ நீங்கள் இபி பில் கட்டுறதுக்கோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் நம்மளுடைய SDPayவில் இருக்கக்கூடிய QR code generate பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். இது ஒரு புது சர்வீஸ் இப்போ புதுசாக லான்ச் பண்ணிருக்கோம். அனைவரும் இதை வந்து உபயோகப்படுத்தி பயன்பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.